திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி கிரிவலம் என்பது மிகவும் புகழ்பெற்றது. மாதா மாதம் வரும் பௌர்ணமி கிரிவலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கிரிவலம் வரும் நிலையில் வருகிற பதினோராம் தேதி மற்றும் பனிரெண்டாம் தேதி என்று சித்ரா பௌர்ணமி வருவதையொட்டி சுமார் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பல்வேறு மாவட்ட மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து கிரிவலம் மேற்கொள்வார்கள் என மாவட்ட நிர்வாகத்தால் எதிர்பார்க்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி வருகின்ற பதினோராம் தேதி மறுநாள் பனிரெண்டாம் தேதி வரவுள்ள நிலையில் தொடர்ந்து இரண்டு நாட்களும் பௌர்ணமி கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பில் சென்னை, சேலம், மதுரை, கோவை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நான்காயிரத்தி ஐநூற்று முப்பத்தி மூன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இதற்காக திருவண்ணாமலையை சுற்றி இருபது தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கவும் குடிதண்ணீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கார் மற்றும் வேன் உள்ளிட்ட வாகனங்களில் வரக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக எழுபத்தி மூன்று இடங்களில் கார் பார்க்கிங் அமைக்கப்பட்டு வருகிறது. பக்தர்களின் பாதுகாப்பை கருதி ஐந்தாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஏழு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவர் என்றும் திருக்கோவில் வளாகம், கிரிவல பாதை, மாட வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் எண்ணூற்றி முப்பத்தி ஓரு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள். அண்ணாமலையார் திருக்கோவில், கிரிவல பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மருத்துவர்களுடன் கூடிய மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டு முதலுதவி அளிக்கும் வகையில் பக்தர்களுக்காக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது.